திராவிட ஆர் தமிழில் பிடி ஆரியன் அவருடைய வாழே வரலாறு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிலர் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாணவ மூத்த அமைச்சர் என்னுடைய ஆர்வியர் துரைமுருகன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பு அனைவரையும் மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மேலாள் நீதியரசர் திரு சி டி செல்வம் அவர்கள் இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் என்னுடைய ஆரியர் சகோதரர் திரு என் ராம் அவர்களே டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு வேணு சீனிவாசன் அவர்களே ஐயா பழகிடுமாறன் உள்ளிட்ட சிறப்பு பழைப்பாளர்களே ஆட்சியிருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி சுந்தரகேசி அழகாவல் தலைவர் திருமதி விபணி பழனி அவர்கள அமைச்சர் மக்களை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள அரசு சான்றோர் மக்கள பெரியோர்கள தாய்மார்கள தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான ஆங்கில விருந்தை மற்றும் உலகத்துறை சார்ந்த வளக்களம் திராவிட இயக்கத்தினுடைய வேளாக விளங்கும் நீதி கட்சியினுடைய முன்னோடிகள ஒருவரான திராவிட அறநிலையாளர் தமிழர் பி டி அர்ஜன் அவர்களுக்கு வாழ்வே வரலாறு என் நீதி கட்சியினுடைய வழித்தடத்தில் உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிட்டு வருகிறேன் என்னுடைய வாழ்நாளர்கள் நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட வா வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தேர்தலில் நீதி கட்சி தோற்கடிக்கப்பட்டதோ என்றாவது ஒரு நாள் இதற்கு பழிக்குவோம் என்று பி டி ராஜன் அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெற்றியை பழிக்கு சொன்னார் திமுக கழகத்தோட எதிர்கட்சிய வெற்றிய நீதிக்கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் வென்றதுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல தான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழகாட்சி தான் அமையும் அறிவிக்கை வெளியிட்டதுக்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தலைவராக இருந்தவர் தான் பி டி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரதல் அண்ணா அவர்களும் பல பேர் கலைஞர் அவர்களும் பிடி ராஜன் அவர்களை போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைந்தப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ல பி டி அவர்கள் ஒரு விருது வச்சார் அப்ப உரையாட சொன்ன அண்ணா சொன்னார் தனது பெரியாரின் சமூக சிறுத்தை கருத்தை நிறைவேற்ற குறிப்பிட்டு விட்டு தமிழக போன்ற ராஜன் போன்ற ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் பிடி ராஜன் அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் விழுகிறது தலைவர் சொன்னார் ஆந்திர வழி கடத்தில தான் நாமும் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் இருந்த பிடி ரத்தி பிறந்த அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரவர்கள் தலைவர் கலைஞர் அமைச்சரவையில் இருந்த நாவலர் பேராசிரியர் பலரும் கடலாம் அந்த உணர்வு கொஞ்சமும் குறையாம இன்னைக்கு முப்பத்தி முப்பத்தி மூணாவது ஆண்டு மகிழ்ச்சியான கடன்கள் விழாவினுடைய பாட்டு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழாவினுடைய அழைப்புதல நீதி கட்சியினுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படின்னு போட்டிருக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்க நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது நீதி கட்சியின் நீட்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நாம ஆட்சி வந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிரதமராக ஆட்சி கலந்ததுன்னு சில ஊடகங்கள் எழுதினாங்க சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நீதி கட்சியின் பாரம்பரியத்தில் வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரியவர்கள் தொடங்கிய சுயமயா இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய பொது கூட்டத்தில் இனி திமுகவினர் நம் உடைய வாசித்துள்ள பிவிட்ராஜர் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அடுத்த சொல்றேன் திராவிட முயற்றத்து ஆட்சி என்பது தொடர்ச்சியான ஆட்சி வீட்டாளன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசுள்ள நானும் தான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் வாரிசு சொல்லை சிலருக்கு எரியுது எரியுது அவங்களுக்கு எரிட்டு திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு இருக்கோம் இன்னைக்கு எப்படி சில திராவிடத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பிடி ராஜன் காலத்திலயும் நீதிபதி கட்சியை குழுவை பாத காலத்தில் ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிடி ராஜனுடைய பண்பாளர் ராஜன் அவர் வந்தார் இப்போ பயணிகள் நம்ம கூட இருக்கார் நம்ம பழகியல் தாரணங்கள் விட போகிறது வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களே வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்கணும் என்ற அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது இதுதான் சொல்லணும்னா அது அவருக்கே தெரியும் நம்மளுடைய எதிரிகள் பெரும் வாயம் இடக்கூடிய அவர்களாக ஆற்ற அவனுடைய அவதூறுகளுக்கு உங்களுடைய சொன்னால் அதன் ஆவலாக அவலாக ஆகிவிடக் கூடாது என்பதை கடகத்திற்காக மட்டும் அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க என் சொன்னை தட்டாத பேட்டியார் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழகில் பி டி ராஜன் குறித்த இந்த வாழ்வை வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்று கருவூலம் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறாக இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி கட்சியுடைய வரலாறா நீதி கட்சியுடைய முன்மொழிகள் நீதி கட்சி ஆட்சியுடைய சாதனைகள் சுயமரியாதை இருக்கும்னு எல்லா தரப்பற்றியும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிவிக்கலாம் இப்படிப்பட்ட கருவூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாராக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் வாழ்க்கையும் வரலாறு வாழ்க்கையை தான் அப்படி பெற்றவர்தான் பி டி ஆஜரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரசர் பி முனுசாமி ஆகியோர் அமைச்சருடைய அமைச்சர் சென்னை மாகாணத்திற்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது மாநாட்டில் குடிநீர் வெற்றி பெற்றவர் அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலான கமன் பகுதியில் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் வரலாறு வாழ்ந்து வருகிறான் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனைகளை நிலைகளை பற்றி போகலாம்

மதுரை கோயில் வடகி முருகன் கோயில் அழகிய கோயில்களுக்கு பல பேர் திருப்பணிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேல உறுப்பினரான சுதந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய தீர்ப்பு தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும் போதே வரலாம் வாழ்ந்து வரலான் பிடி ஆர்ஜனவர்கள் சமூக நீதி சமத்துவம் மாநில அரசு தமிழ் மண்ணில் கூட்டாட்சியாக ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் ஆக்கிய பெருமை அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்கள் முக்கியமானவர் பிடி ராஜன் அவர்கள் நீதி கட்சியினுடைய பெயரை திராவிடர் கழகமாக மாற்றுடைய பெரியார் எடுத்துறப்போ பிடி ராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே பேடம் சொன்னாலும் திராவிட இயக்கத்தடிப்படை கொள்கைகள் இருந்து எந்த காலத்திலையும் அவர் அவருடைய பேச்சும் எழுத்தும் தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்திறப்போ தமிழில் பிடி ராஜன் அவர்கள் பேசிய போது சொன்னார் நாம் இந்தி எதிர்ப்பாளர்கள் அல்ல இந்திய திரிபவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கே வழக்கமாக பேசியவர்

ஈழ ஆயிரம் மாநிலங்களாக ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்கும் இடையிலே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த வேலைப்பாளர்தான் திருவள்ளூர் அண்மையில் நான் பேசும்போது சொன்ன தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதியோடு சொன்னேன் தமிழ்நாடு பிவிட்டராஜன் அவர்கள் இருக்கிறார் அதில் ஒன்று வெற்றியோ தோல்வியோ வேற எதுவாகவும் நிற்க நிலை மாறாத நில் அப்படித்தான் திமுகவும் நம்ம திராவிட அரசும் கம்பீரமாக இருக்கிறது நம்முடைய தமிழைக்கும் மன உதவிக்கும் கொள்கை பிடித்திற்கும் போல திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மனையில் விதத்தில் இருக்கிற விதைதான் காரணம் இங்கே பேசும்போது முன்னால் அவர்கள் சொன்னார் உங்கள் கைகளை அழைப்பதில் இருக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தோன்றலாம் மறையலாம் வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றைக்கும் நிலைத்து நிற்கும் தமிழ் இருக்கிறதுக்கு இந்த அரங்கில் இருக்கிற நாமும் கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவாக உருவாகி இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில்தான் சாட்சி பீட்டு ராஜன் அவர்கள் சொல்வார்கள் காவலை கொள்கையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் கொள்கையை வளர்ந்து விடும் என்று சொன்னார் ஒருவர் கணக்கான ஒரு திராவல கோடிமக்களான தியாகராயர் நாயர் மினேசரார் பலநகரரசர் சகோதரவாணியினார் பன்னீர்செல்வம் போதர கலக்க பெருமனாக விளங்கிய தமிழ் வீட்டுக்காரனுடைய புகழ் வாழ அவரது கனவுகள் விளங்கி நன்றி